இந்த ரெண்டாயிரத்தி மூணு டு ரெண்டாயிரத்தி ஏழில் வந்து பார்த்தா எல்லாமே மேலே போச்சு. கோல்டு மேலே போச்சு, மார்க்கெட் மேலே போச்சு, ரியல் எஸ்டேட் மேலே போச்சு, எல்லாமே மேலே போச்சு. ஒரு லட்ச ரூபாய் இருக்குது, அதை பிரித்து முதலீடு பண்ணுறீங்க. சே ஃபார் எக்ஸாம்பிள் ஒரு சிக்ஸ்டி பர்சன்டேஜ் அந்த மணி வந்து ஈக்விட்டியில் போடுறீங்க, ஒரு டுவெண்ட்டி பர்சன்டேஜ் அந்த மணி ஒரு டெட்டில் போடுறீங்க, இன்னொரு டுவெண்ட்டி பர்சன்டேஜ் அந்த மணி ஒரு கோல்டில் போடுறோம்னு வச்சுங்களேன். இந்த மாதிரி நீங்கள் போட்டிங்க அப்படின்னதுன்னா உங்களுக்கு கிடைக்கக்கூடிய ஒரு லட்ச ரூபா போட்டிங்கன்னா பதிமூணு பர்சன்டேஜ் ரிட்டர்ன் கிடைச்சதுன்னு வச்சுக்கோங்க. அப்போ உங்களுடைய ஒன் லேக் வந்து என்னென்னா ஒரு three lakh twenty five thousand rupees at the rate of thirteen percentage கிடைக்கும். இன்வெஸ்ட்மெண்ட் வந்து ஒரு பத்து வருஷத்தில் நல்ல க்ரோத் வரணும், அதுக்கு அப்ஸ் அண்ட் டவுன்ஸ் இருந்தாலும் எனக்கு கவலை இல்லை அப்படின்னதா இருந்தால் ஃபிக்ஸட் டெபாசிட்டில் உங்களுக்கு என்ன கிடைக்கும் அப்படின்னதுன்னா இன்ட்ரெஸ்ட் வந்து இன்றைக்கி கிடைக்கக்கூடிய இன்ட்ரெஸ்ட் வந்து ஏழு பர்சன்டேஜ் அல்லது எட்டு பர்சன்டேஜ் வந்து சீனியர் சிட்டிசன் அவ்வளோதான் கிடைக்கும். ஸோ ஏழு பர்சன்டேஜில் வந்து காம்பவுண்ட் ஆகணும்னா Mr and Mrs Finance நேயர்களுக்கு வணக்கம். ஸோ அதில் ஒருத்தர் கேட்டிருந்தாரு, என்கிட்ட ஒரு லட்ச ரூபா தான் இருக்குது, நான் வந்து பத்து வருஷம் வந்து நான் வெயிட் பண்ணுவேன், இந்த ஒரு லட்ச ரூபாயை எப்படி நான் வந்து பிரித்து முதலீடு பண்ணுறது அப்படின்னு கேட்டிருந்தாங்க. இப்போ வந்து ஒரு லட்ச ரூபா தான் ஒருத்தர்கிட்ட இருக்குது, அந்த மணி வந்து நெக்ஸ்ட்டு டென் இயர்ஸ் தேவைப்படாது அப்படின்னு நம்ம எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா அதை வந்து பிரித்து முதலீடு பண்ணணுங்கிற அவசியம் கிடையாது. இந்த பிரித்து முதலீடு பண்ணுறதுல வந்து என்ன அட்வான்டேஜ் அப்படின்னு இருந்தால், ஒரு செட் ஆஃப் இன்வெஸ்ட்மெண்ட் வந்து மேலே போச்சுனதுன்னா இன்னொன்று வந்து கீழே போகும், இன்னொன்று கீழே போனதுன்னா மேலே போகும். சே ஃபார் எக்ஸாம்பிள் இப்போ நார்மலாக என்ன ஆகும்னா ஸ்டாக் மார்க்கெட் மேலே போகும்போது கோல்டு வந்து கீழே போகும், கோல்டு கீழே கோல்டு மேலே போகும்போது ஸ்டாக் மார்க்கெட்டு போகும் அப்படிங்கிறது வந்து ஜென்ரலாக எல்லாரும் இருக்கக்கூடியது. பட் சம்டைம்ஸ் என்ன ஆகும்னா இந்த ரெண்டாயிரத்தி மூணு டு ரெண்டாயிரத்தி ஏழில் வந்து பார்த்தா எல்லாமே மேலே போச்சு, கோல்டு மேலே போச்சு, மார்க்கெட் மேலே போச்சு, ரியல் எஸ்டேட் மேலே போச்சு, எல்லாமே மேலே போச்சு. But most of the time வந்து பார்த்திங்கன்னா இது மேலே போனதுன்னா அது கீழே போகும் அப்படிங்கிறதுனால டு பேலன்ஸ் அதுக்கு என்ன பண்ணுவாங்கன்னா அதை பிரித்து முதலீடு பண்ணணும் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ இப்போ பிரித்து முதலீடு பண்ணிங்கன்னா உங்களுக்கு என்ன ஒரே ஒரு அட்வான்டேஜ்னா அந்த வாலட்டிலிட்டி வந்து உங்களுக்கு கொஞ்சம் கம்மியாக இருக்கும். So you day in and day out வந்து நீங்கள் அதை வந்து ஃபீல் பண்ண மாட்டீங்க. பட் நான் என்ன பார்க்குறேன் அப்படின்னதுன்னா நம்ம போட்ட இந்த மணி நமக்கு பத்து வருஷம் கழிச்சு தான் தேவைப்படுது இப்போது அப்படின்னு இருக்கும்போது அந்த வாலட்டிலிட்டிக்கெல்லாம் வந்து பெருசாக இம்பார்ட்டன்ஸ் கொடுக்கணுங்கிற அவசியம் கிடையாது. ஸோ பட் ஸ்டில் நம்ம ரெண்டு சினாரியோவும் பார்க்கலாம். ஒரு சினாரியோவில் வந்து ஒரு லட்ச ரூபாய் இருக்குது, அதை பிரித்து முதலீடு பண்ணுறீங்க. சே ஃபார் எக்ஸாம்பிள் ஒரு சிக்ஸ்டி பர்சன்டேஜ் அந்த மணி வந்து ஈக்விட்டியில் போடுறீங்க, ஒரு டுவெண்ட்டி பர்சன்டேஜ் அந்த மணி ஒரு டெட்டில் போடுறீங்க, இன்னொரு டுவெண்ட்டி பர்சன்டேஜ் அந்த மணி ஒரு கோல்டில் போடுறோம்னு வச்சுங்களேன். இந்த மாதிரி நீங்கள் போட்டிங்க அப்படின்னதுன்னா உங்களுக்கு கிடைக்கக்கூடிய ஆவரேஜ் ரிட்டர்ன் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு டென் டு லெவன் பர்சன்டேஜ் தான் கிடைக்கும். அதே இது வந்து ஃபுல் ஈக்விட்டியில் கிடைக்குதுன்னு ஃபுல் ஈக்விட்டியில் போட்டோம் அப்படின்னா நமக்கு வந்து பார்த்தா ஒரு பதிமூணுலேருந்து பதினஞ்சு பர்சன்டேஜ் வரையும் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அண்ட் எஸ்பெஷலி இந்த ஸ்மால் அண்ட் மிட் கேப் அதோடைய கேட்டகரி வந்து பார்த்தீங்கன்னா ஸ்மால் அண்ட் மிட் கேப்லாம் ரெண்டாயிரத்தி மூணுலேருந்து small and mid cap index இருக்குது. ஸோ ரெண்டாயிரத்தி மூணுலேருந்து இன்றைக்கி ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி லாஸ்ட் இருபத்தி ரெண்டு வருஷமாக small and mid cap category இருக்குது. அதில் வந்து பார்த்தோன்னா ரிட்டர்ன் வந்து பதினஞ்சு பர்சன்டேஜுக்கு மேலே லாங் டேர்மில் ஒரு டென் இயர்ஸ்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ஃபிஃப்டீன் பர்சன்டேஜுக்கு மேலே இருக்குது. ஸோ நீங்கள் என்ன என்ன கவுண்டர் பண்ணுறோம் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் என்ன பண்ணக்கூடாதுன்னா கரெக்டாக ரெண்டாயிரத்தி இருபது மார்ச் அன்னைக்கு கொண்டு வந்துட்டு இங்கே எங்கே சார் பத்து இங்கே இங்கே எங்கே பதினஞ்சு பர்சன்டேஜ் வந்தது அப்படின்னு கேட்டிங்கன்னா அன்றைக்கி வந்து கம்மியாக இருந்திருக்கும். பட் அந்த மாதிரி ஏதாவது ஒரு ஒஸ்ட்டு சினாரியோ நடந்ததுன்னா instead of ten year you take one more year. அதே சமயம் என்ன ஆச்சுன்னா இந்த பத்து வருஷத்தில் பதினஞ்சு இல்லாமல் இருக்கலாம். அடுத்த ஒரு வருஷம் பதினோரு வருஷத்தில் வந்து பார்த்தீங்கன்னா பதினோரு வருஷத்துக்கும் பதினஞ்சு பர்சன்டேஜ் கிடச்சிருச்சு. ஸோ ஜென்ரலாக நீங்கள் வந்து பதிமூணுலேருந்து பதினஞ்சு பர்சன்டேஜுங்கிறது ஈஸியாக நீங்கள் அதில் எதிர்பார்க்கக்கூடிய ஒரு விஷயம். இப்போ வந்து ஒரு லட்ச ரூபா போட்டிங்கன்னா பதிமூணு பர்சன்டேஜ் ரிட்டர்ன் கிடைச்சதுன்னு வச்சுக்கோங்க. அப்போ உங்களுடைய ஒன் லேக் வந்து என்னென்னா ஒரு three lakh twenty five thousand rupees at the rate of thirteen percentage கிடைக்கும். அதே ஒன் லேக் வந்து ஃபிஃப்டீன் பர்சன்டேஜ் ரிட்டர்ன் கொடுத்ததுன்னா one lakh will become four lakhs. இதே இது வந்து உங்களுக்கு பத்துலேருந்து பன்னெண்டு பர்சன்டேஜ் தான் கிடைக்குது அப்படின்னதுன்னா அது வந்து த்ரீ லேக்ஸுக்கு கீழே தான் கிடைக்கும். அதனால் நீங்கள் டிசைட் பண்ணீங்க உங்களுடைய இன்வெஸ்ட்மெண்ட் வந்து ஒரு பத்து வருஷத்தில் நல்ல க்ரோத் வரணும், அதுக்கு அப்ஸ் அண்ட் டவுன்ஸ் இருந்தாலும் எனக்கு கவலை இல்லை அப்படின்னதா இருந்தால் அந்த ஒன் லேக்குக்காக நீங்கள் வந்து டைவர்சிஃபை பண்ணி வெவ்வேறு அசெட் கிளாஸில் பண்ணணுங்கிற அவசியம் கிடையாது. ஒரே ஒரு அசெட் கிளாஸ்லேயே போட்டுக்கலாம். அது வந்து ஒரு அக்ரெசிவான ஃபண்டு, ஒரு small cap mid cap multi கேப்லேயே போட்டுக்கலாம். So there is high probability ஒரு one lakh will become four lakhs வரதுக்கான வாய்ப்புகள் நிறைய இருக்குது. ஸோ இப்போ இந்த ஒன் லேக் வந்து நான் என்ன சொன்னேன்னா ஒன் லேக் வந்து the rate of fifteen percentage வந்து ஃபோர் லேக் வரும் அப்படின்னு சொன்னேன். இப்போ நிறைய பேருக்கு உள்ள கொஷின் வந்து என்னென்னா, சார் ஃபோர் லேக்ஸ்லாம் வச்சு எனக்கு பத்தாது, எனக்கு வந்து அட்லீஸ்ட் வந்து ஒன் குரோராவது வரணும் அப்படின்னு சொல்கிறாங்க. இப்போ வந்து டென் இயர்ஸில் வந்து ஃபோர் லேக்ஸ் ஆகும், ஃபிஃப்டீன் இயர்ஸில் வந்து பார்த்திங்கன்னா எயிட் லேக்ஸ், டுவெண்ட்டி இயர்ஸில் வந்து பதினாறு லட்ச ரூபா. ஸோ இருபத்தஞ்சாவது வருஷத்தில் முப்பத்தி ரெண்டு லட்ச ரூபா, முப்பதாவது வருஷத்தில் அறுபத்தி நாலு லட்ச ரூபா, ஒரு முப்பத்தி ரெண்டு முப்பத்தி மூணாவது வருஷத்துல ஒரு கோடி வந்துடும். ஆர் நீங்கள் வந்து முப்பத்தஞ்சு வரையும் போ போனீங்கன்னா one one twenty eight lakhs, one crore twenty eight lakhs வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. வெறும் ஒரு லட்ச ரூபா உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா முப்பத்தஞ்சு வருஷத்தில் வந்து ஒன் பாயிண்ட் டூ எயிட் வந்து இருக்குது. ஸோ பவர் ஆஃப் காம்பவுண்டிங் வந்து என்ன இம்பார்ட்டன்ட் பார்த்தீங்கன்னா நம்ம எவ்வளோ காலம் இணைஞ்சிருக்கோம் அப்படிங்கிறது தான் இம்பார்ட்டன்ட், எவ்வளோ அமௌண்ட்டுங்கிறது இம்பார்ட்டன்ட் கிடையாது. ஸோ ஜஸ்ட் ஒரு ஒன் லேக் இந்த நெக்ஸ்ட் தேர்ட்டி ஃபைவ் இயர்ஸில் வந்து பார்த்தீங்கன்னா one point two eight crores, which means hundred and twenty eight times வந்து இன்க்ரீஸ் ஆகுது. இது வந்து ஒரே தர போட்ட இன்வெஸ்ட்மெண்ட். இதே இது வந்து பார்த்தோன்னா நிறைய பேர் என்ன பண்ணுறாங்கன்னா இந்த ஒன் லேக் போட்டுட்டு நான் மாதம் மாதம் சம்பாதிக்கிறேன் இல்லையா, அதுலேருந்து இன்னொரு ஆயிரம் ரெண்டாயிரம் நீங்கள் போட்டிங்க அப்படின்னதுன்னா இன்னும் கொஞ்சம் ஃபாஸ்ட்டாகவே நீங்கள் வந்து அந்த ஒன் க்ரோரை ஈஸியாக அச்சீவ் பண்ணிடலாம். ஸோ இப்போ கேட்குறாங்க, பவர் ஆஃப் காம்பவுண்டிங் வந்து என்ன சார், மியூச்சுவல் ஃபண்டில் மட்டும்தான் பவர் ஆஃப் காம்பவுண்டிங் பற்றி பேசுகிறீங்க, ஃபிக்ஸட் டெபாசிட்டில் அல்லது ஆர்டியில் இதிலெல்லாம் வந்து அவ்வளோவா பேச மாட்டேங்கிறாங்க அப்படின்னா, ஃபிக்ஸட் டெபாசிட்டில் உங்களுக்கு என்ன கிடைக்கும் அப்படின்னதுன்னா இன்ட்ரெஸ்ட் வந்து இன்றைக்கி கிடைக்கக்கூடிய இன்ட்ரெஸ்ட் வந்து ஏழு பர்சன்டேஜ் அல்லது எட்டு பர்சன்டேஜ் வந்து சீனியர் சிட்டிசன் அவ்வளோதான் கிடைக்கும். ஸோ ஏழு பர்சன்டேஜில் வந்து காம்பவுண்ட் ஆகணும்னா there is something called rule seventy two அப்படிம்பாங்க. ரூல் செவன்ட்டி டூ அப்படின்னா என்னென்னா, இப்போ உங்களுடைய மணி வந்து டபுள் ஆகணும் அப்படின்னு நம்ம எடுத்துக்கலாம். லெட்டஸே பத்து வருஷத்தில் டபுள் ஆகணும் அப்படின்னதா இருந்ததுன்னா, பத்து வருஷத்தில் டபுள் ஆகணும் அப்படின்னா seventy two divided by ten அப்படின்னா உங்களுடைய நீங்கள் இன்வெஸ்ட் பண்ணக்கூடிய அந்த இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு வந்து செவன் பாயிண்ட் டூ பர்சன்டேஜ் கிடைச்சிருக்குன்னு அர்த்தம். ஆறு ஒருத்தர் வந்து சொல்கிறாரு, சார் இதில் இன்வெஸ்ட் பண்ணுங்கள், இந்த இன்வெஸ்ட் பண்ண பண்ணிங்கன்னா உங்களுக்கு வந்து பன்னெண்டு பர்சன்டேஜ் வந்து உங்களுக்கு ரிட்டர்ன் கிடைக்கும் அப்படின்னு சொன்னாங்கன்னா, same seventy two divided by twelve அப்படின்னத அப்படின்னா என்னென்னா ஆறு வருஷத்தில் இந்த இன்வெஸ்ட்மெண்ட்டில் ப போட்டிங்கன்னா டபுள் ஆகும் அப்படிங்கிறது தான். Seventy two divided by number of years போட்டோம்னா நமக்கு வந்து இன்ட்ரெஸ்ட் ரேட் கிடைச்சிரும். Seventy two divided by interest rate போட்டோம்னா நமக்கு நம்பர் ஆஃப் இயர்ஸ் கிடைச்சிரும். இதுதான் வந்து இதில் நம்ம பார்க்கக்கூடிய ஒரு விஷயம். இப்போ பேங்க்கில் வந்து நமக்கு என்ன கிடைக்குதுன்னா செவன் பர்சன்டேஜ் தான் கிடைக்குது. அப்படின்னா என்ன ஆகும்னா, நீங்கள் இன்றைக்கி போட்ட ஒரு லட்ச ரூபா பத்து வருஷத்தில் தான் ரெண்டு லட்ச ரூபா ஆகும். முன்னாடி சொன்னதில் வந்து நான் நாலு லட்சம் ஆகும்னு, இங்கே வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு லட்சம் ஆகுது. இருபதாவது வருஷத்தில் தான் நாலு லட்சம், அங்கே என்னாச்சு பதினாறு லட்சம். அதே மாதிரி முப்பது வருஷத்தில் வந்து பார்த்தோம்னா என்ன ஆகும், ஒன்று ரெண்டு ரெண்டு நாலுக்கு அப்புறம் எட்டு தான் ஆகும். அங்கே அதில் வந்து அறுபத்தி நாலு ஆயிடுது, எயிட் டைம்ஸ் ஆயிடுது. ஸோ அதனால தான் நம்ம என்ன சொல்ல வரோம் அப்படின்னதா இருந்தால், காம்பவுண்டிங் வந்து எவ்ரிவேர் காம்பவுண்டிங் ஒர்க்ஸ். அங்கே ஃபிக்ஸட் டெபாசிட்டில் வந்து லோவர் ரிட்டர்னாக இருக்கிறதுனால அது வந்து it takes more time. So இப்போ ஒருத்தர் சொன்னார், சார் நீங்கள் ஒரு லட்ச ரூபா போட்டு முப்பத்தஞ்சு வருஷம் வெயிட் பண்ண சொல்கிறீங்க, என்னால் முப்பத்தஞ்சு வருஷம்லாம் வெயிட் பண்ண முடியாது, எனக்கு ஒரு பதினஞ்சு வருஷத்தில் எனக்கு ரிட்டர்ன் கிடைக்கணும் அப்படின்னு கேட்டாங்க. நான் சொன்னேன் பதினஞ்சு வருஷத்தில் கிடைக்கணும் அப்படின்னதுன்னா based on the past record, especially the small and mid கேப்பில் வந்து பதினஞ்சு பர்சன்டேஜ் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. Though it is not guarantee, the probability is very high. Okay, அப்படின்னா நீங்கள் பதினஞ்சாயிரம் ரூபா பதினஞ்சு வருஷம் at the rate of fifteen percentage one crore achieve பண்ணலாம் அப்படின்னு. சார் இது நல்லா இன்ட்ரெஸ்டிங்காக இருக்குது, பதினஞ்சு வருஷத்துலன்னு சொல்லியிருக்கீங்க, ஆனால் என்னால் பதினஞ்சாயிரம் ரூபா போட முடியாது, நான் வந்து இப்போ பத்தாயிரம் ரூபா போடுறேன்.
ஆனால் எனக்கு வந்து சேலரி வந்து எவ்ரி இயர் இன்க்ரீஸ் ஆகுது இல்லையா, அதனால என்ன பண்ணுறேன்னா எவ்ரி இயர் நான் ஒரு ஆயிரம் ரூபா இன்க்ரீஸ் பண்ணிக்கிறேன். அதாவது ஃபஸ்ட் இயர் வந்து பத்தாயிரம் ரூபா அப்படின்னு சொல்லிட்டு பன்னெண்டு மாதத்துக்கு போடுவேன். அடுத்த வருஷம் வந்து பதினொன்றாயிரம் ரூபான்ட்டு அடுத்த பன்னெண்டு மாதத்துக்கு, அடுத்த வருஷம் பன்னெண்டாயிரம்ட்டு அடுத்த பன்னெண்டு மாதம். லைக் வைஸ் நான் வந்து பதினஞ்சு வருஷம் போடும்போது எனக்கு கிடைக்கக்கூடிய தொகை வந்து பார்த்திங்கன்னா nearly one crore ninety eight lakhs கிட்ட வரும். நியர்லி ஒன் க்ரோர் அச்சீவ் பண்ண முடியும். ஒன்று, நீங்கள் வந்து லம்சமாக பணம் போடணும். லம்சமாக பணம் முடிய பணம் போட முடியலை அப்படின்னதுன்னா மந்த் ஆன் மந்த் எஸ்ஐபியில் போடலாம். ஆர் இன்னொன்று வந்து தேர்டு சொன்னது வந்து டாப் அப் எஸ்ஐபி, நார்மல் பணத்தை விட எவ்ரி மந்த் வந்து கொஞ்சம் இன்க்ரீஸ் பண்ணலாம். இதெல்லாம் வந்து ஒரு organised way of investing. But life வந்து பார்த்தோன்னா இந்த மாதிரி தான் போகணுங்கிற அவசியம் கிடையாது. நம்ம ஒரு கம்பெனியில் வேலை பார்ப்போம், திடீர்னு நமக்கு ஒரு போனஸ் கிடைக்கும், ஒரு ஐம்பதாயிரம் ரூபா வருது, ஒரு எழுபத்தஞ்சாயிரம் ரூபா வருதுன்னா அந்த மணியை நம்ம எடுத்து போட்டுக்கலாம். அந்த ஜேர்னியில் திடீர்னு நமக்கு ஒரு டூ லேக்ஸ் த்ரீ லேக்ஸ் பணம் வேணும்னா அந்த மணியை நம்ம எடுத்துக்கலாம். ஸோ இந்த மாதிரி அட்ஹாக்காக பணம் எது வேணாலும் போடலாம். தேவைன்னா தேவைக்கு கொஞ்சம் பணி மணியை எடுத்துக்கிறதா இருந்தாலும் எடுத்துக்கலாம். அந்த மாதிரி பண்ணால் கூட ஒரு ஃபிஃப்டீன் இயர்ஸில் வந்து பத்தாயிரம் ரூபா நீங்கள் சேவ் பண்ணாலே ஒரு ஒரு கோடி ரூபாயை நீங்கள் அச்சீவ் பண்ணுறதுக்கான ப்ராபபிலிட்டி வந்து நிறையவே இருக்குது இந்த மியூச்சுவல் ஃபண்டில். இப்போ நான் சொன்னேன் ஒன் க்ரோர் வந்து ஃபிஃப்டீன் இயர்ஸில் கிடைக்கும் அப்படின்னு சொன்ன உடனே அடுத்த கொஸ்டின் என்ன சொன்னாங்க, சார் ஒன் க்ரோர் வந்து இன்றைக்கி கிடைச்சா பரவாயில்ல, நீங்கள் வந்து பதினஞ்சு வருஷம் கழிச்சு சொல்கிறீங்க அப்படின்னா இன்றைக்கி என்ன வேல்யூ இருக்கும் அப்படின்னு கேட்டாங்க. இப்போ வந்து பார்த்தோன்னா இன்ஃப்ளேஷன் அப்படிங்கிறது வந்து ஆவரேஜாக இருக்கக்கூடிய இன்ஃப்ளேஷன் வந்து ஆறு பர்சன்டேஜ். ஸோ ஆறு பர்சன்டேஜ்னால் என்னென்னா பதினஞ்சு வருஷம் இருக்கக்கூடிய ஒரு கோடி ரூபா பதினஞ்சு வருஷம் கழிச்சு கிடைக்கும்னு சொன்னேன் இல்லையா, அந்த one crore is nothing but six percentage inflation எடுத்துக்கிட்டோன்னா இன்னி தேதியில் வந்து இது நாற்பத்தி ரெண்டு லட்ச ரூபா. அப்போ நீங்கள் வந்து சார் நாற்பத்தி ரெண்டு லட்ச ரூபா தான் இப்போ வேல்யூ, அது ஒரு கோடி வேல்யூ கிடையாது. அப்போ I want to one crore அன்னைக்கு இருக்கக்கூடிய, அதாவது இன்னைக்கு இன்னையுடைய வேல்யூ ஒன் க்ரோர் வந்து பதினஞ்சு வருஷத்தில் இருக்கணும் அப்படிங்கிற மாதிரி நீங்கள் பார்த்தீங்கன்னா அப்போ நீங்கள் வந்து பத்தாயிரம் ப்ளஸ் ஆயிரம் ரூபா எஸ்ஐபி போடணும்னு சொன்னேன் இல்லையா, அது போட்டால் பத்தாது. நீங்கள் மினிமம் ஒரு இருபதாயிரம் எஸ்ஐபி ஒரு இருபதாயிரம் எஸ்ஐபி போட்டு ஒரு ஆயிரத்தி ஐநூறு அல்லது ரெண்டாயிரம் ரூபாயை வந்து நீங்கள் இன்க்ரீஸ் பண்ணிட்டீங்கன்னா அது வந்து பாசிபிள்.